அவருக்கும் பசிக்கும்ல, ஏதாவது ஒரு யூடியூப்ல பேசி அதன் மூலியமாக தான் அவருக்கு வந்து வருமானம் வருது. அவருக்கு பணம் சம்பாதிப்பதற்காக இவ்வளவு கேவலமான சொல்லாடலை வந்து அவர் சொல்ல வேண்டிய அளவுக்கு அவர் போனதை நினைச்சு அவர் வருத்தப்படுவாருன்றதான வார்த்தையை வந்து நிதானமா யோசிச்சுட்டு இருக்கணும். ஒரு
அவர் நீங்க வருத்தப்படுவாருன்னு அவர் வருத்தப்படவே இல்லையே.
இவர் எந்த துவாரத்தின் மூலியமா பேசுறாருன்னு இப்ப பதில் சொல்லணும். ராகுல் காந்தி என்ன பேசுறாரு? பாண்டிச்சேரி உள்ளர வந்து கேம்பெயின் பண்ணாருன்னா இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்பாரு. அதே காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அங்க போனாருன்னா இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்க மாட்டார், யூடிஎஃப் தான் வாக்கு கேட்பார். ராகுல் காந்திக்கு ஒரு வாய், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு வாயா?
cpm வந்து நேரடியாக ஜனசங்கத்தோடு சேர்ந்து போராடியது.
இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு, எந்த விதமான ரெக்கார்டு கிடக்காம உளறிட்டு இருக்காரு. அத்வானி என்ன பண்றாருன்னா, இந்த அரசை நிர்பந்தித்து நான் ரத யாத்திரை போவேன், கலவரம் பண்ணுன்னு சொல்லிட்டு விபி சிங் துணிஞ்சு எதிர்த்து நின்று கைது செய்தார். அதனால அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. அது அவர் செய்த சரியான செயல். அதுக்கு பின்னாடி விபி சிங் பின்னாடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பொழுது மொத்த நாடாளுமன்ற எண்ணிக்கையில வந்து 3-3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். 2 பேர் தமிழ்நாட்டில் வந்தாங்க, ஒரே ஒருத்தர் கேரளால வந்தாங்க. வாக்கு சதவீதம் 1.75% ஆகி போச்சு. ஓ, எங்களுக்கே கவலை இல்லையப்பா. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எம்பி எம்எல்ஏ வச்சா மதிப்பிட முடியும். 3 எம்பி இருக்குன்னா, முக்கா எம்பி இருக்குன்னா, 4 எம்பி இருக்குன்னா, 40 எம்பி இருக்குன்னா என்பது வந்து அது ஒரு பார்ட், அவ்வளவுதான். காலம் முழுக்க நிலம் உனது உரிமை அப்படின்னு சொல்லி வளர்த்த செங்கோடி இயக்கமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லப்பா ஃபேக்டரிக்காக நிலம் கொடுன்னு சொல்லும் போது என்னன்னா அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வதில் சிரமம் இருந்தது. திரிபுரால தோத்துருக்கோம். திரிபுரால தோத்ததுக்கு என்ன காரணம்?
உங்க பொலிட்டிக்ஸை கைவிட்டது காரணம்னு சொல்றாரு.
கிடையவே கிடையாது. முதலமைச்சராக இருக்கிற மாணிக் சர்க்காரையே வந்து கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு வன்முறை ஏவிப்படுது. கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. நான் மணி சாரை பார்த்து கேட்கிறேன், கம்யூனிஸ்டத்தோட தியாகத்தை இவ்வளோ கொச்சப்படுத்தக்கூடிய வார்த்தை நீ பேசலாமா? திரிபுராவில் வந்து வெட்டி கொன்னார்கள் RSS பிஜேபிக்காரர்கள், மேற்கு வங்கத்தில் அடித்து கொன்றார்கள். இந்த உயிர்கள்லாம் வந்து எதற்காக? பணம் ஈட்டுவதற்காக கொச்சா?
வித் இந்த சீட்ஸ் 2 சீட்டு தாங்க.
ஏங்க முன்னாடி சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது போன வாட்டிங்க, இப்போ 2 எம்எல்ஏ, முன்னாடி எம்எல்ஏ இல்லையே. நான் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி வாஷ் அவுட் ஆயிடுச்சா? நான் ஒன்றும் கிடையாது. நான் வந்து இன்னைக்கு வந்து எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆட்டோ தொழிலாளி, ஒரு நடுத்தர வர்க்க தொழிலாளி, ஒரு வீடு பிரச்சனை, அல்லது வந்து பெண்களுக்கான ஒரு பிரச்சனை நடக்குது, சாதிய வன்முறை நடக்குது, ஒரு மத கொடுமை நடக்குதுன்னா சிவப்பு கொடி எடுத்து போராடுறதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி உயிரோடு இருக்குல்ல.
வணக்கம் நண்பர்களே, இது AranSei நான் மகிழ்ந்தன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் நாம் சந்திக்க போன்ற சிறப்பு விருந்தினர் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா. வணக்கம்.
வணக்கம்.
கம்யூனிஸ்டுகள் வந்து அவங்க அதை செய்யலை இது செய்யலை, கம்யூனிஸ்டுகள் வந்து இங்கே கொட்டை விட்டாங்க கொட்டை விட்டாங்க விமர்சனம் பரவலாக இப்போ வெவ்வேறு முனைகள்ல இருந்து வந்துட்டு இருக்குது. மூத்த பத்திரிகையாளர் என்று அறியப்படுகிற திரு மணி அவர்கள், அவர் வந்து ஒரு பல்வேறு பேட்டிகளில் குறிப்பாக கேரளாவோட எடுக்கிற அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பாக பேசும் பொழுது cpm மாறுபட்ட கண்ணோட்டத்தை எப்போதுமே கொண்டிருக்கிறது. அவர்கள் சிங்கூர் நந்திகிராம் ஆகட்டும் அல்லது எமர்ஜென்சி பீரியடில் ஜனசங்கத்தோடு இணைந்திருந்து போராடியதாகட்டும், விபி சிங் கவர்மெண்ட் ஆதரித்ததாகட்டும், அவர்கள் எப்போதும் நவத்வாரங்களில் பேசி வருகிறார்கள், அதுதான் இங்கேயும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து அரசியல் ரீதியான விமர்சனம் வைக்கிறது வேற, நவத்வாரங்களில் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக வைக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை, அது விமர்சனமா ஃபர்ஸ்ட் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கும் பசிக்கும்ல, ஏதாவது ஒரு யூடியூப்ல பேசி அதன் மூலியமாக தான் அவருக்கு வந்து வருமானம் வருது அவருக்கு. அப்போ ஏதாவது பரபரப்பாக பேசி, அருவருக்கத்தக்க மொழியில பேசி, ஆபாச மொழியில பேசி விளம்பரம் தேடுவதும் வருமானம் தேடக்கூடிய வழியில வந்து மணி அவர்கள் போனது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த பத்திரிகையாளர், நிறைய விஷயங்களை தெரிஞ்சவர் என நம்ம பார்த்தோம். ஆனால் வந்து ஒரு பணம் சம்பாதிப்பதற்காக இவ்வளோ கேவலமான சொல்லாடலை வந்து அவர் சொல்ல வேண்டிய அளவுக்கு அவர் போனதை நினைச்சு வருத்தப்பட தான் வேண்டியதாக இருக்குது. அடுத்தது அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குறித்து எழுப்பிய கேள்விகள் நம்ம பதில் சொல்லலாம். ஒன்று, பாண்டிச்சேரி பற்றி சொல்றாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு, ஒரு தேசிய அளவிலான கட்சி மாநிலத்துக்கு மாநிலம் கூட்டணி வைக்கிறாங்க, இதுதான் முடிவே இந்த வாட்டி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைப்பாடு இன்னைக்கு நேரத்தில் நாங்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நிலைப்பாடு எடுக்கணும்னு முடிவு எடுத்தோம்னா, நாட்டில் வந்து பாஜகவை தோற்கடிக்கணும். பாஜகவை தோற்கடிப்பதற்கு நாடு முழுக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பலம் இல்லை, அதே போன்று எல்லா கட்சிக்கும் பலம் இல்லை. அப்போ என்ன நம்ம முடிவு எடுக்கிறோம், மாநில அளவுல மாநில கட்சிகள் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு முக்கியமான பங்களிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எங்கெல்லாம் வந்து நம்ம வந்து பாஜக கட்சியை தோற்க முடியுமோ அந்த இதற்கேற்ற மாதிரி நம்முடைய அரசு நிலைப்பாடுகள் மேற்கொள்ளும் என்பது எங்கள் கட்சியின் உயர்மட்ட குழு விவாதிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. அது முரண்பட்டே கட்ட சரியான நிலைப்பாடு எடுத்ததுனால ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஸோ இது வந்து முரண்பட்ட கருத்து கிடையாது. இதை நீங்கள் ரகசியமாக முடிவெடுத்தீங்களா அல்லது பொதுவில் அறிவிக்க?
எல்லாம் அதில் ஒரு எங்களுடைய மத்திய குழு தீர்மானம், பத்திரிகை தலைவர்கள் பேசுவதெல்லாம் வந்துட்டு தான் விரிவா வந்துட்டு இருக்கு. எல்லாமே எல்லாம் எத்தனையோ முறை பேசியாச்சு இந்த விஷயம்.
அப்போ இது வந்து காமன் ஃபோரம்ல இருக்கிற ஒரு விஷயத்தை இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் பற்றி யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த நிலைப்பாடுகள் பற்றி கட்சி எப்படி சொல்லியிருக்குது அப்படின்னு சேர்த்து சொல்றதுதான்.
இல்ல, அதுதான் சொல்ல வரேன். இவர் என்ன செய்யலாம்னா, இவங்க வந்து இந்த கூட்டத்தில் இவங்க தீர்மானம் நிறைவேற்றினாங்க, அந்த தீர்மானம் சரியில்லைன்னு சொல்லிட்டு பேசுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஆனா விரிவாக விவாதிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு அது சரியான முடிவு என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன முடிவு எடுக்கிறோம், எந்த மாநிலத்துல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு முடிவு தான். பொது எதிரியாருன்னா பாஜக வீழ்த்துவதுதான். எனவே அந்த முடிவுக்கு வந்தோம். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம வந்து திமுகவோட சேர்ந்து இந்த தேர்தல் எதிர்கொள்ளக்கூடிய, கேரளால போகும்போதுனா அங்க பிஜேபி எதிர்க்கூடிய வேலை நாங்களே பார்த்துப்போம், எங்களுக்கும் காங்கிரஸ் தான் போட்டி, யார் ஜெயிச்சாலும் பிஜேபி தோக்குது கேரளால, அதான் பாயிண்ட். கர்நாடகாவில் வரும்போது அதே காங்கிரஸ் ஜெயிப்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட இருந்து பணியாற்றும், அதுல எந்த மாற்று கருத்து, இதெல்லாம் எழுதி வச்சு விரிவா பேசினது.
இப்போ வந்து மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற டேர்முக்கு வந்து நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர் அப்படிங்கிறது அதனுடைய பொருள் அப்படின்னு சொன்னால், இந்த கட்சிகள் எப்படி செயல்படுது, கட்சியினுடைய இயங்குத்தன்மை என்ன, அவனுடைய செயற்குழு பொதுக்குழுல அவங்க என்ன பேசி முடிவெடுக்கிறாங்க, அதை எப்படி நடைமுறைப்படுத்துறாங்க பற்றி விமர்சனம் இருக்கலாம். ஆனால் அதனுடைய கட்சியினுடைய செயல்பாடு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் மூத்த பத்திரிகையாளருங்கிற டேர்முக்கு சரியா பொருத்தணும்னா அப்போ இந்த கட்சி இப்படியான நிலைப்பாடு எடுத்திருக்கு, காமன் ஃபோரம்ல இதுதாங்க முடிவு, இந்த முடிவை அப்படி அமல்படுத்துறாங்க, எனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லலாம். அப்படி எந்த விமர்சனமும் வைக்கலையே. இது வந்து ஷார்ட்கட்டா நவத்துறாங்க.
இல்ல அதுதான். அது காரணம் என்னன்னா வந்து இவருக்கு தான் வந்து என்னன்னா இவருக்கு வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் எத்திக்ஸ்ல இல்லையே. ஒரு பத்திரிகையாளர் என்ற அந்த வேல்யூஸே அவர் தாண்டிட்டு தானே பேசுறாரு. இப்போ பாண்டிச்சேரி பத்தி சொல்றாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, உடனே ஒரு புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு கூட்டணி வச்சா போதாது, ஒரே நாடாளுமன்ற தொகுதியில ஒரு இடத்துல ஒரு வேட்பாளர் நூறு வேட்பாளர் ஆதரிக்கிறான்றாரு. அந்த ஆங்கர் பாவம் சின்ன பையன், அந்த ஒரு யங்ஸ்டர் அப்படியே அப்படியே ஆச்சரியமா அவரும் சிரிக்கிறாரு. என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. பாண்டிச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில மொத்தம் 10 லட்சம் வாக்காளர்கள், 10 லட்சம் வாக்காளர்கள், 30 சட்டமன்ற தொகுதி. ஒரு தொகுதிக்கு வந்து 29,000 30,000 தொகுதி வரும். இதுல ஒரு சட்டமன்ற தொகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாஹேல இருக்கு. மாஹே எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேலிக்கட்டு கண்ணூர் பக்கத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதி வந்து என்னன்னா தெரு எல்லாமே வந்து கேரளா சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண முடிவு எடுப்போம்னா, என்ன தேர்தல் முடிவெடுப்பது அந்த மாநிலத்துக்கு தகுந்த வகை தான் முடிவெடுப்போம். இன்னைக்கு இல்லை, எப்பவுமே முடிவெடுப்போம். இப்போ என்ன நம்ம என்ன முடிவெடுப்போம்னா, அங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம நேரடியாக போய் பிரச்சாரம் பண்ண மாட்டோம் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிங்கன்னு சொல்லிட்டு. அங்க இருக்கக்கூடிய கட்சி குடும்பத்தினர், கட்சி அங்கத்தினர்கள் வந்து நேரடியாக வந்து காங்கிரஸ்க்கு தான் வாக்களிப்பாங்க. ஆனால் நாங்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டோம், காங்கிரஸ்க்கு ஓட்டு கேட்க மாட்டோம். இப்போ என்ன இவர் கேட்கிறாருன்னா, பாண்டிச்சேரியில ஒரே நாடாளுமன்ற தொகுதியில 2 இடத்துல பேசுறேன்னு சொல்லிட்டு இவர் பேசுறாரு. இவர் எந்த துவாரத்தின் மூலயமா பேசுறாருன்னு இப்ப பதில் சொல்லணும். ராகுல் காந்தி என்ன பேசுறாரு? பாண்டிச்சேரி உள்ளர வந்து கேம்பெயின் பண்ணாருன்னா இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்பாரு. அதே காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அங்க போனாருன்னா இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்க மாட்டார், யூடிஎஃப்க்கு தான் வாக்கு கேட்பார். ராகுல் காந்திக்கு ஒரு வாய், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு வாயா? ரெண்டும் ஒரே இதுதானே. அப்ப அறிவு இருந்ததுன்னா, இந்த விவரம் தெரிஞ்சுன்னா சரியா பேசணும்ல. அப்போ இவ்வளவு மூத்த பத்திரிகையாளர் நம்ம சொல்லக்கூடிய அவருக்கு வந்து என்னன்னா இந்த குறைந்தபட்ச அறிவு இல்லாம பேசுறாரா, இல்ல அறிவற்று பேசுறாரா நான் சொல்ல மாட்டேன், அறிவு நேர்மையற்று பேசுறாரு என்பதை அவர் தான் விளக்கணும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக தோற்கடிக்கப்படணும், அப்போ வந்து ஏற்கனவே cpm செய்த அரசியல் தவறுகள் அப்படின்னு சொல்லி இந்த ரத யாத்திரை போன பொழுது
அதாவது cpm செய்த அரசியல் தவறுகள்லாம் பேசுறாருன்னா, கேரளாவுல
இல்லை விபி சிங்கை ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஆதரிச்சது, அது எப்படி நீங்க ஆதரிக்க முடியும்?
விபி சிங் ஆதரிக்கிறது அவசியம். காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு பெருமுதலாளித்துவ கட்சி, அது வந்து பார்த்தீங்கன்னா எதேச்சிகார தன்மையோட செயல்பட்ட கட்சி. இதை வந்து விடுதலை இது அடைந்ததுல இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக ஒரு முதலாளித்துவ வர்க்க கட்சி என்பது அதற்கு எதிராக போராடுறதுல உறுதியா இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி. உலகத்திலே வந்து ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கேரள அரசை, EMS தலைமையிலான அரசை கலைத்த கட்சி காங்கிரஸ் கட்சி. காந்தி நேரு உயிரோடு இருந்த போது இந்திரா காந்தி இருக்கும்போது சேர்ந்து கலைத்தார்கள். இதை எதிர்கொண்டோம். நெருக்கடி காலகட்டத்தில் நெருக்கடி காலகட்டம் ஒட்டுமொத்த நெருக்கடியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கொண்டது.
இப்போ காங்கிரசினுடைய சர்வாதிகார தன்மை, நீ இந்திரா காந்தி அமல்படுத்திய அந்த எமர்ஜென்சி அந்த காலகட்டத்தில் எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி போராடியது, பல்வேறு எம்எல்ஏ அமைப்புகள் இருந்தது, இங்கே திமுக அப்படி நிறைய இருந்தது.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, cpm வந்து நேரடியாக ஜனசங்கத்தோடு சேர்ந்து போராடியது.
அதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. எந்த விதமான ரெக்கார்டு கிடக்காம உளறிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது எந்த ரெக்கார்டை வச்சு பேச சொல்லுங்க, எங்க ஆதரிச்சு என்னதுன்னு பேசணும். அதெல்லாம் வந்து எந்த விதமான ப்ரூஃப் எல்லாம் பேசுறது இது கரெக்ட். அவர் என்ன சொல்லுவாருன்னா, விபி சிங் கவர்மெண்ட்டை நம்ம ஆதரிச்சோம், அதுக்கு நம்ம ஆதரிச்சு எந்த சைட்ல இருந்து அவங்க ஆதரிச்சாங்க என்பது உண்மை, அதுல என்ன மாற்றம் கிடையாது. நம்ம எதற்காக ஆதரிச்சோம்னா, காங்கிரஸ் கட்சி வந்து என்னன்னா எதேச்சிகார தன்மைக்கு எதிராக நம்ம போராடிட்டு இருக்கோம். எனவே நாட்டு மக்கள் என்னன்னா காங்கிரஸுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெறவே முடியல, அவங்க வந்து மெஜாரிட்டியே வரவே இல்லை. அப்போ வந்து என்னன்னா விபி சிங் வரும்போது விபி சிங்கை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரித்து சரி, விபி சிங் தான் மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமுல்படுத்தினார். விபி சிங் வந்து இந்திய அரசியல் வந்து ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை உருவாக்கினார். அதை தொடர்ந்து தான் ஒரு எதேச்சிகாரமும் ஒற்றைத்தன்மை அரசு என்பதை தாண்டி கூட்டணி கட்சி அரசு என்ற ஒரு வரலாறு வந்து இந்திய அரசுல உருவானதுக்கு விபி சிங்கை தொடர்ந்து வந்தது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்போது அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிப்பது என்ன தவறு? நான் பெருமையாக கருதுகிறேன். விபி சிங் அரசை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரித்தது பெருமைக்குரிய விஷயம். இந்திய ஜனநாயகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வேலையை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அது. அதே இது வந்து என்னன்னா அந்த சைடு அத்வானி என்ன பண்றாருன்னா, இந்த அரசை நிர்பந்தித்து நான் ரத யாத்திரை போவேன், கலவரம் பண்ணணும்னு சொல்லிட்டு விபி சிங் துணிஞ்சு எதிர்த்து நின்று கைது செய்தார். அதனால அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. அது அவர் செய்த சரியான செயல். அதுக்கு பின்னாடி விபி சிங் பின்னாடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பொழுது
இப்போ வந்து விபி சிங்கை கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரித்ததற்கும் ஜனசங்கம் ஆதரித்ததற்கும் அடிப்படையிலே கொள்கை ரீதியான வேறுபாடு இருக்குது. ஜனசங்கத்திற்கு வேற நோக்கம் இருந்தது, அல்லது இப்போ அத்வானி அந்த பக்கம் அவர் வந்து ரத யாத்திரை போனதுக்கு பின்னால் இருந்த இதெல்லாம் இருக்குது. இந்த விஷயம் தெரியும்ல, வெவ்வேறு காரணங்களுக்காக விபி சிங் அரசை இந்த இரண்டு கட்சிகள் ஆதரித்தன அப்படிங்கிற பொழுது சமன்படுத்துவது, ரெண்டையும் சமன்படுத்துகிற அந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க? cpm சரி ஜனசங்கம் சரி, ரெண்டு பேரும் தானே விபி சிங் ஆதரிச்சிங்க.
அதான் சமன்படுத்துவது என்பது என்னன்னா RSS அஜெண்டாவை நிறைவேற்ற நடத்துறோம். அதாவது வந்து இவருக்குடைய என்னன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது என்னன்னா RSSக்கு எதிராக வலுவாக சித்தாந்த ரீதியாக நாடு முழுக்க கருத்தியல் ரீதியாக உழைக்கும் மக்களை ஜனநாயக சக்தியில் ஒருங்கிணைப்பதில் முக்கிய பங்காற்றுது. அந்த முக்கிய பங்காற்றக்கூடியது வந்து என்னன்னா இவருக்கு எரிச்சலா மாறுது. அந்த எரிச்சலா மாற்றுவது தான் பேசுறேன். ஏன் எரிச்சல் அடைகிறாரு எனக்கு அது தெரியல. ஆனா நம்ம வந்து என்னன்னா அதை வந்து செய்துதான் இருப்போம். அவர் சொல்றாரா, மொத்த நாடாளுமன்ற எண்ணிக்கையில வந்து 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான், 2 பேர் தமிழ்நாட்டில் வந்தாங்க, ஒரே ஒருத்தர் கேரளால வந்தாங்க, வாக்கு சதவீதம் 1.75% ஆகி போச்சு. ஓ, எங்களுக்கே கவலை இல்லையப்பா. எனக்கு எம்பி சீட் வச்சு மட்டுமா ஒரு கட்சியை மதிப்பிட முடியும்? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எம்பி எம்எல்ஏ வச்சா மதிப்பிட முடியும். 3 எம்பி இருக்குன்னா, முக்கா எம்பி இருக்குன்னா, 4 எம்பி இருக்குன்னா, 40 எம்பி இருக்குன்னா என்பது வந்து அது ஒரு பார்ட், அவ்வளவுதான். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாடாளுமன்ற அரசியல் ஒரு பார்ட்னா நாடாளுமன்ற அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல் முக்கியம். நான் கேட்கிறேன், இதே 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடிய ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அது தலைமை தாங்கக்கூடிய விவசாய சங்கம் தான் ஓராண்டு காலம் மோடிக்கு எதிராக விவசாயிகளை அணிதிரட்டி நடத்தக்கூடிய போராட்டத்தை நடத்தியது. அதற்கான அஜெண்டாவை செட் பண்ணது கம்யூனிஸ்டுகள். அது முக்கியமான தலைமைக்குள்ள இருந்து கம்யூனிஸ்டுகள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மோடி எக்ஸ்போஸ் ஆயிருக்கிற தேர்தல் பத்திரம் முறை வந்த போது அந்த தேர்தல் பத்திரம் முறையை நாடாளுமன்றத்தில் எதிர்த்து பேசினது சீதாராம் யெச்சூரி. எதிர்த்து பேசுனது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது cpm. அதன் மூலியமாக ஒரு இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் சட்டவிரோதம் அறிவிக்குது. அது cpm தானே பண்ணுச்சு. ஏன் 300 எம்பி வச்சோம், 150 எம்பி வச்சோம் போய் பேச வேண்டியதானே? ஏன் அவன்லாம் பேசல? அதிகமான எம்பி வச்சிருந்தாலும் பேச வேண்டியதானே? இன்னைக்கு நாடு முழுக்க தொழிலாளர்களை தொழிற்சங்கத்துல வந்து அரசியல் பயன்படுத்துறோம், தொழிலாளர் உரிமைக்காக போராடுறோம், தொழிற்சங்கம் கட்டுறோம், விவசாயம் கட்டுறோம், மாணவர் அமைப்பு கட்டுறோம், விவசாயிகள் கட்டுறோம், பெண்கள் அமைப்பு கட்டுறோம். இதெல்லாம் என்ன? ஜனநாயகம், அரசியல் சமூக அமைப்பு ஜனநாயகப்படுத்தணும். நாங்க என் கட்சியில சொல்றோம், ஒவ்வொருத்தரும் நீ வந்து
சமூகத்தை ஜனநாயகப்படுத்துவது அப்படின்னு நீங்க ஒன்று சொல்றீங்க. தேர்தல் ஜனநாயகங்கிறது ஒரு பார்ட்டு தான். டெமோக்ரஸிங்கிற ப்ராக்டிஸில் தேர்தல் ஜனநாயகம் ஒரு பார்ட், ஆனால் முக்கியமான பார்ட்டு தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய செல்வாக்கு அல்லது அதனுடைய மதிப்பு அவர்கள் பெற்றிருக்கிற எம்பியை வச்சு தான் மதிப்பிட முடியும். கடைசியில் அவங்க வந்து நீங்கள் நேஷனல் ஸ்டேட்டஸை இழந்துருவாங்க. இந்த துணி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அளிக்க வேண்டிய உரிய மதிப்பு, அதை வந்து ஒரு மூத்த பத்திரிகை இந்திய ஜனநாயகத்தை பொறுத்தவரை கம்யூனிஸ்டுகளுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெமோக்ரஸியின் ப்ராக்டிஸ் அப்படின்னு அம்பேத்கர் சொல்ற மாதிரி அது ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வரதுல கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. அதை வந்து வித்தின் the seeds, 2 சீட்டு தாங்க. தமிழ்நாட்டை குறித்து பேசும்பொழுது தமிழ்நாட்டில் வந்து இவங்க திமுகவுக்கு தான் பேசுவாங்க, திமுகவின் ஒரு கிளையாக செயல்படுகிற போது அந்த நபர் சொல்லும்போது மணி வந்து ஆதரித்தும் பேசுகிறார். அப்போ இந்த கம்யூனிஸ்டுகளை பற்றிய பத்திரிகையாளர் என்கிற முறையில் அந்த மதிப்பீடு,
அவர் லாங்குவேஜில் நான் பேசி என்ன அசிங்கப்படுத்திருக்க விரும்பல. ஏன்னா வந்து ஒரு ஜேர்னலிசம் என்பது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அது நமக்கு வந்து நிறைய பத்திரிகையாளர் நண்பர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பத்திரிகையாளரும் cpm விமர்சிக்கிற ஆட்களோட நம்மளுக்கு நட்பு இருக்கிறது, விமர்சிக்கிறாங்க. அரசியல் ரீதியாக விமர்சித்த எந்த விதமான நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு மொழியாடல் பயன்படுத்தினா ஒரு கிட்டத்தட்ட ஒரு RSS அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துவதற்காக மறைமுக செயல்படக்கூடிய நபராக மணி அவர்கள் மாறிவிட்டார் என்பது தோண தொடருது. நான் அப்படி சொன்னால் அவர் வருத்த கூட படலாம். ஆனால் வந்து அவருடைய நடவடிக்கை வந்து நம்ம அப்படிதான் இருக்கிறது. பாயிண்ட் வைஸ் பாயிண்ட் பேசுறதுல பிரச்சனையே கிடையாது. நீ எம்பி சீட்டை வச்சு எனக்கே கவலை இல்லையா? ஏங்க முன்னாடி சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது போன வாட்டிங்க, இப்போ 2 எம்எல்ஏ, முன்னாடி எம்எல்ஏ இல்லையே. நான் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி வாஷ் அவுட் ஆயிடுச்சா? நான் ஒன்றும் கிடையாது. நான் வந்து இன்னைக்கு வந்து எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆட்டோ தொழிலாளி, ஒரு நடுத்தர வர்க்க தொழிலாளி, ஒரு வீடு பிரச்சனை, அல்லது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு பிரச்சனை நடக்குது, சாதிய வன்முறை நடக்குது, ஒரு மத கொடுமை நடக்குதுன்னா சிவப்பு கொடி எடுத்து போராடுறதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி உயிரோடு இருக்குல்ல, அது என்ன எம்பி எம்எல்ஏ வச்சா நிரூபிக்கப்படுகிறது? அதெல்லாம் கிடையாது. எம்பி எம்எல்ஏ தேவை, அது ஒரு இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுறோம். எனவே அது ஒரு பார்ட்டு. நீ அதை வச்சு எப்படி மதிப்பிட முடியும்?
மக்களை வந்து அரசியல் மயப்படுத்துவது ஒரு வேலை. அதை வந்து என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் செயல்படுது. இன்னொன்னு நீங்க யோசிச்சு பாருங்க, விடுதலைக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தடை செய்யப்பட்டது. விடுதலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்றத்திலயோ அந்த மக்கள் நம்ம பங்கேற்கவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அது இல்லவே இல்லை. ஆனா சுதந்திர போராட்டத்துல உறுதியா தான் போராடணும். சரி, பாயிண்ட் என்னன்னா, நீ மக்கள் மன்றத்துல இருக்குதே இல்லையான்னு பிரச்சனை இல்லை. நீ என்ன அரசியலுக்காக வேலை செய்யற, யாருக்காக நிக்கிற, எதற்காக போராடி நீ வந்து ஜெயிக்கிற அல்லது தோக்குற என்ப இதுதான் முக்கியமே கண்டி நீ எம்பியை வச்சு மட்டுமே மதிப்பிட முடியாது.
கட்சி மதிப்பிட்டா பகத்சிங்க்கு நாடாளுமன்றத்தில் உறுப்பினரே இல்லை.
இல்ல, எம்பியை வச்சு மதிப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மணிக்கு தெரியாதா? மணிக்கு மணி பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் இஷ்யூ.
மணி சாருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி மேலே உண்மையிலேயே அக்கறை இல்லையா? ஏன்னா இன்னொருத்தர் ஒரு ட்வீட்டில் இன்னொருத்தர் பேசும்போது சொல்லியிருந்தாரு, மணி சார் வந்து cpm காரங்களை விட கூடுதலான கம்யூனிஸ்ட் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தார்.
கம்யூனிஸ்ட் சொல்லணும் பார்த்து என்ன சொல்றது எனக்கு தெரியல. அவங்கவுங்க சொல்லிட்டேன், யார் யார் கம்யூனிஸ்ட் அவங்க முத்திரை குத்திரி, எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரோட விருப்பம் இல்லை, அவருக்கு முத்திரை குத்துறோட விருப்பம். நான் கம்யூனிஸ்டா இல்லையேருந்து மக்கள் தான் தீர்மானிக்கும். என்னோட செயல்பாடுகளும் என்னோட நடவடிக்கைகளும் நான் கம்யூனிஸ்டா இல்லையிருந்து மக்கள் தான் தீர்மானிப்பான்னு வச்சுங்களேன். அதாவது இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் தாண்டி சமூகம் வந்து எவ்வளோ பெரிய நெருக்கடியில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கௌரி லங்கேஷ் யார் சுட்டுக் கொல்லப்பட்டா? கோவிந்த் பன்சாரே யார் சுட்டுக் கொல்லப்பட்டா? ஃபாதர் ஸ்டெயின்சாமி வந்து என்னன்னா ஒரு டம்ளர்ல வந்து இது கேட்டது கொடுக்காம சாவடிச்சது யாரு? இப்போ பத்திரிகையாளர்கள், அறிவுஜீவிகள் இவர்கள் எல்லாம் வந்து கொன்று போடக்கூடியவர்களாக RSS இயக்கம் இருக்குது, பாஜக ஆட்சி இருக்கிறது, சிறையில் அடைக்கிறது. இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டால் அதற்காக களத்தில் நின்று போராடுவது கம்யூனிஸ்டுகள் தானே. எல்லாருமே அது இந்த ஜனநாயகத்தை பார்க்குறோம். அந்த புரிதல் கூட மணி அவர்களுக்கு இல்லையா? நீங்க வந்து வெறும் எம்பி எம்எல்ஏ இருந்துட்டா மட்டும் எல்லாம் சரி, எம்பி வச்சிருக்க கட்சியில எத்தனை போராடிச்சு நான் கேட்கறேன். எவ்வளோ எம்பி வச்சிருக்காங்க, எல்லாம் போய் நின்று போராட்டாங்களா? எம்எல்ஏ வச்சிருக்க கட்சியில எல்லாம் போராடுதா? இல்லையே.
ஆக்சுவலி அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ கேரளாவுக்கு ஃபேவரபுளாக அதுக்கு ஏத்தாப்புல முடிவுகளை cpm டெஸ்ட் பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம், அந்த ஊர் தான் ஒரு ஏடிஎம். எப்படியாவது அங்கே அதிகாரத்தை தக்க வைத்து கொண்டால் பணத்தை ஈட்டலாம், மணி வந்து அங்கேருந்து வரும். ஸோ ஏடிஎம்மாக கருதுனால கேரளாவில் ஒரு நிலைப்பாடு, குறைந்தபட்சம் கேரளாவை மட்டும் தக்க வச்சுப்போம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு cpm வந்துருச்சு.
இல்ல, கேரளாவில் வந்து இப்ப அவர் எப்படி கேட்டிருக்குன்னா, கேள்வி கேட்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, ராகுல் காந்தி ஏன் வந்து தமிழ்நாட்டில் நிக்கல? ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் நின்னாலும் எந்த விமர்சனம் கிடையாது. கர்நாடகாவில் போய் நிற்கலாம், ஆந்திரா. ஏன் ராகுல் காந்தி கேரளாவில் தான் நிற்கிறதுக்கான தேவை ஏன் அவருக்கு வருது? அவருக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கு இல்லையா? அவர் உண்மையிலே ராகுல் காந்தி அவர்கள் பாசிச பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்று உளப்பூர்வமா நம்புவதா நான் கருதுறேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் என்ன செய்யணும்? அவர் வந்து பாசிசத்தை எதிர்ப்பதில் கடுமையா போராட்டம் நடத்தக்கூடிய கம்யூனிஸ்டுகளுடைய மாநில ஆளக்கூடிய மாநில போய் அவரையே நிற்க வேண்டிய தேவை இருக்குது. அவர் வேற ஒரு மாநிலத்தில் நின்று இருக்கலாம்ல. அப்படி ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டிய பத்திரிகையாளர் வந்து என்னன்னா திருப்பி நம்மளை பார்த்து கேட்கிறாரு. ரெண்டாவது அவரே சொல்றாரு, நீங்க வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்துல நீங்க நிறைய எம்பி வரணும் அவர் ஆசைப்பட்டாருன்னா கேரளா முக்கியமான இடம் தான். கேரளா வந்து முக்கியமான இடம். கேரளாவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போனாங்கன்னா நாடாளுமன்றத்தில் அவர் எப்படி செயல்படுவார் என்பது மணியை விட கார்பரேட்டுகளுக்கு நன்றாக தெரிகிறது, இந்தியாவோட பெரும் முதலாளிக்கு நன்றாக தெரியுது. ஏன் வந்து ராகுல் காந்தி அங்க நிற்கணும் நிர்பந்தப்படுத்தப்படுறாருன்னா, எந்த வகையிலும் காங்கிரஸ் எம்பிக்கள் அதிகமானவோட பரவாயில்ல, மற்ற கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகமான பரவாயில்ல, கம்யூனிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ளே வரக்கூடாது என்பது இன்றைய பெரும் முதலாளித்துவ பன்னாட்டு நிறுவனங்களுடைய மிக முக்கியமான திட்டம். எனவேதான் அவர்கள் வந்து கம்யூனிஸ்டுக்கு உள்ள வந்தாங்கன்னா அவங்க திட்டத்தை மாத்துவாங்க. இப்போ வந்து ஏடிஎம் சொல்றாரு, கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சா அது ஏடிஎம் தான். அந்த ஏடிஎம் யாருக்குன்னா உழைக்கும் மக்களுக்கான ஏடிஎம், இந்த நாட்டு ஜனநாயகத்தை காப்பதற்கான ஒரு ஏடிஎம். ஏன்னா யூபிஏல நம்ம அதிகமா இருந்தோம். இன்றைக்கு 100 நாள் வேலை என்ற திட்டத்தை உருவாக்கியது கம்யூனிஸ்டுகள். தகவல் பெறும் உரிமை சட்டம் என்பது இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிறதுனா கம்யூனிஸ்டுகள். குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி மன்மோகன் சிங் அரசை நிர்பந்தப்படுத்தி உழைக்கும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கொண்டு வந்தோம். இது வந்து கார்பரேட் முதலாளிகள் விரும்புவதே கிடையாது. எனவேதான் நாடாளுமன்ற ஜனநாயகத்துல கம்யூனிஸ்டுகள் வெற்றி பெறக்கூடாது என்னக்கூடிய வேலையை வந்து என்னன்னா திட்டமிட்டு செயல்படுத்துவர்கள் அவர்கள். அந்த வேலையை தான் வந்து காங்கிரஸ் மூலியமா ராகுல் வந்து பண்றாரு. அதை வந்து நீ எப்படி வந்து ஆதரிப்பார் மணி? உண்மையிலேயே வந்து அவர் என்னன்னா ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு பத்திரிகையாளர் இருந்தா அதை எதிர்த்து பேசுற.
ராகுல் காந்திக்கு ஆதரவாக ராகுல் காந்தியை நீங்கள் விமர்சிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். cpm நிலைப்பாடு தவறு இப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்குள்ள பேசுறார். இதே போல வேறு சிலரும் கூட இதே சமூக வலைதளங்களில் பாருங்க, ராகுல் காந்தி வந்து அங்கே போயிட்டு கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக ஒரு வேலை பார்க்குறார், இப்படி ஒரு விமர்சனம். ஆனால் கம்யூனிஸ்டுகள் மாநிலத்திற்கு ஒரு நிலைப்பாடு, நீங்கள் ஏற்கனவே செயற்குழு கூடி அங்கே பொதுக்குழு கூடி நீங்கள் எடுத்த முடிவு, பொலிட் பீரோவில் நீங்கள் எடுத்த முடிவு அல்லது பேப்பர் வச்சு எடுத்திருக்கீங்க முடிவு, இந்த முடிவு வெளியில் நீங்கள் ஓப்பனாக அறிவிச்சது தான். ஆனால் அந்த திடீர் கரிசனம் இருக்குல்ல, இந்தியா கூட்டணியை நேரடியாக ஆதரிப்பது என்கிற முடிவு கிடையாது இந்த பத்திரிகையாளர்களுக்கோ தனிநபர் தன்னார்வலர்களுக்கோ. ஆனால் திடீர் கரிசனம், திடீர்னு காங்கிரஸுக்கு ஆதரவான கரிசனம், திடீர்னு கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவான கரிசனம், இந்த கரிசனத்தை இந்த குறிப்பிட்ட தேர்தலை பொறுத்தளவு எப்படி பார்க்குறீங்க?
இல்லப்பா, இந்த மாதிரி இன்னைக்கு நாட்டில் வந்து பெரிய நெருக்கடி உருவாயிருக்குது, மோடி கண்டினியூ ஆனாலும் பிரச்சனையாகுன்ற அடிப்படையில் அவங்க சொந்த வாழ்வு அனுபவத்திலிருந்து அவங்க முடிவெடுப்பது அவங்களோட விஷயங்கள் இருக்கிறது. அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இப்போ இவர் பேசக்கூடிய இடத்த பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து காங்கிரஸை சப்போர்ட் பண்றது மூலியமாக, கம்யூனிஸ்ட் அடிப்பதன் மூலியமாக இவர் வந்து ப்ரோ bjp stand எடுக்கிறார்.
இந்தியா அலையன்ஸ்க்கு எதிராக.
எஸ், பினராயி விஜயன் தோழருக்கு ஒரு கருத்து சொன்னார்னா ராகுல் காந்திக்கு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? ரெண்டும் ஒன்றா தான் பார்க்கணும். இதே ராகுல் காந்தி அவர்கள் பாண்டிச்சேரியில வந்து இங்க தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு வரும்போதுன்னா இந்தியா கூட்டணி சார்பாக வாக்கு கேட்கக்கூடிய ராகுல் காந்தியால ஏன் வந்து மாஹேல போயிட்டுனா இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் அதே தொகுதி தானே, இந்த கேண்டிடேட் தான் நிற்கிறாரு, ஏன் கேட்க மாட்டேன்றாரு? கேட்க முடியாது என்பது யதார்த்தம். அதே மாதிரிதான் கம்யூனிஸ்ட்கள் பண்ணக்கூடிய விஷயம். உனக்கு ஏன்ப்பா எரியுது? உனக்கு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது இத்தனை இன்னைக்கு இல்ல, இது தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயம். அது நேத்து இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் இல்ல. இது ஏன் அவரு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும், ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு.
இல்லை, கம்யூனிஸ்டுகள் வந்து தங்களுடைய கோர் பாலிடிக்ஸை கைவிட்டாங்க. சிங்கூர் இங்கே வந்து நீங்கள் நிலத்தை எடுத்தீங்க, இப்படிதான் நீங்கள் மெல்ல மெல்ல டீக்ரேட் ஆகி கம்யூனிஸ்டுகள் வந்து இன்னைக்கு வந்து அந்த 3 சீட்டு அதெல்லாம் சொல்றதெல்லாம் அவர் அதை ஒட்டி தான் சொல்றாரு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நடவடிக்கைகள், நிலைப்பாடுகள் நாங்களே எங்களுக்குள்ள பல்வேறு விமர்சனங்களை, விவாதங்களை உட்படுத்தி கொண்டு வருகின்றோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்க்கக்கூடிய விவாதங்கள் அல்லது பல்வேறு பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை விமர்சிக்கிறாங்க இல்லையா? நீங்க இந்த பொலிட்டிக்கல் லைன் எடுத்தப்ப இப்படி நீங்கள் வெளியில் விமர்சிப்பதை விட அதையும் தாண்டி உள்ளுக்குள் அதிகமாக எந்தெந்த மாதிரி விஷயங்கள் போகின்ற விவாதங்கள், விமர்சனங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளார ஆரோக்கியமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நந்திகிராம் சிங்கூர் இஷ்யூல வந்து என்னன்னா சில தவறுகள் நாம் மேற்கொண்டிருக்கோம். அது எதுவும் இல்லை, ஓப்பனாகவே நம்ம வந்து அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் இருந்த பிரகாஷ் காரத்து வெளிப்படுத்துகிறார். தோழர் சீதாராம் யெச்சூரி கட்சியை சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள்ல வரக்கூடிய தவறுகள் வந்து என்னன்னா பணம் சம்பாதிப்பதற்காக இல்லை. இப்போ மேற்கு வங்கத்துல ஒரு தொழில்துறை வர வேண்டும், தொழில்துறை வளப்படுத்துவதற்கான ஏற்பாடு எப்படின்னு யோசிக்கிறோம். இந்திய அரசாங்கம் வந்து, ஒன்றிய அரசாங்கம் வந்து எந்த விதமான நிதி பயணம் தரவில்லை. எனவே தனியார் முதலாளியை வரவேற்கின்ற ஒரு முயற்சி எடுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தனியார் முதலாளி வரும்போது அது சார்ந்து சில நிலைப்பாடுகள் வந்து என்னன்னா மக்கள் அதை அக்செப்ட் பண்ணலை. ஏன் மக்கள் அக்செப்ட் பண்ணா, காலம் முழுக்க நிலம் உனது உரிமை அப்படின்னு சொல்லி வளர்த்த செங்கோடி இயக்கமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லப்பா ஃபேக்டரிக்காக நிலம் கொடுன்னு சொல்லும் போது என்னன்னா அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வதில் சிரமம் இருந்தது. அதை தாண்டி மக்களோடு ஜனநாயக ரீதியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அன்னைக்கு இருந்த அரசாங்கம் வந்து முற்படும் பொழுது அந்த ஜனநாயக ரீதியாக மக்களோடு உரையாடலை தடுத்தார்கள். பல நபர்கள் திட்டமிட்டு அரசியல் உள்நோக்கத்தோடு தடுத்தார்கள். அதற்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கினார்கள். அந்த சிக்கல் எல்லாம் உருவாக்கினார் பெயர் பட்டியலாம் பலது இருக்கின்றது. இருந்தாலும் நம்ம வந்து அந்த விஷயங்கள் எப்படி ஈடுபடணும். ஆனா இன்றைக்கு இதே மம்தா அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு மேற்கு வங்கம் அந்த வேல்யூஸே இருந்துச்சு. ஒரு இடது முன்னணி அரசாங்கம் மேற்கு வங்கத்தில் ஆண்டும் போது இருந்த அந்த சமூக சூழல் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வேற வேற கட்டத்துக்கு வந்து RSS உடைய ஷாக்காக்களை வளர்க்கக்கூடியவர்களாக, ஆதரிக்கக்கூடியவர்களாக மம்தா மாறி அந்த வேல்யூஸே வந்து நம்ம இன்னைக்கு வந்து சீரழிந்து போயிருக்கு. அதை பத்தி வருத்தப்படுறதை பத்தி அவர் வருத்தப்படவே இல்லை. ஸோ இது தனி ஐடியாலஜிக்கலா இல்லை வந்து அரசியல் நிலைப்பாடு எடுத்தது வந்து விமர்சிக்கக்கூடிய பார்வை என்பது வேறு வகை. ஆனா அதை வந்து அவதூறுக்காக, அதாவது உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, திரிபுரால தோத்துருக்கோம். திரிபுரால தோத்ததுக்கு என்ன காரணம்?
உங்க பொலிட்டிக்ஸை கைவிட்டது காரணம்னு சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. திரிபுராவில் வன்முறை திட்டமிட்டு RSS பாஜக வன்முறை ஏவி முழுக்க முழுக்க அங்க வந்து சதிகார செயல் செய்து தான் பண்ணுச்சு.
மிக சமீபத்தில் இந்தியா முழுக்க பாஜக பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை கவிழ்த்திருக்கிறது. திட்டமிட்டு அதுக்கான சில வேலைகள், புரளியை கிளப்புது, இப்படியான வேலைகள்லாம் செஞ்சிருக்காங்க. திரிபுரா மிக முக்கியமான உதாரணம். அது குறித்து நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. இப்போ சிவசுந்தர் எழுதியிருக்கிறார், நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு காமன் ஃபோரம்ல இருக்குது. ஒரு மூத்த பத்திரிகையாளர்னா அவருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. அவர் இதை எடுத்து சொன்னது, எடுத்து சொல்றதுக்கு மாறா சிங்கூர் நந்தி கிராம தொடங்கி ஸ்வீப்பிங்ல திரிபுராவும் சேர்த்து
சிவசுந்தர் இந்த புக் இருக்கு இல்லையா, தேர்தல் பாஜக தேர்தலில் வென்றது எப்படின்னு சொல்லிட்டு அதுல தெளிவா சொல்றாரு அவரு.
இதை அவர் படிச்சிருப்பார் தானே மூத்த பத்திரிகையாளர்.
அதான் நம்ம அவர் என்ன சொல்றாரு, நாங்க திரிபுராவுக்கு போனோம், எப்படா இங்க கணக்கை ஓக்கலாம்னு பார்த்தா வந்து மாணிக் சர்க்கார் அவருடைய ஆட்சி வந்து எல்லா வகையிலும் சிறப்பா இருக்குது, எனவே இதற்கு எதிராக பொய்களை கட்டமைப்போம்னு சொல்லிட்டு எப்படிலாம் நாங்கள் பொய்களை உருவாக்கணும், வதந்திகளை உருவாக்கணும் என்பதை ஆதாரபூர்வமாக அந்த நூலில் வந்து எழுதி கட்டாயம் அவசியம் மணி சார் வந்து அந்த புத்தகத்தை படிச்சிருப்பார். முதலமைச்சராக இருக்கிற மாணிக் சர்க்காரையே வந்து கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு வன்முறை ஏவிப்படுது. கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. நான் மணி சாரை பார்த்து கேட்கிறேன், கம்யூனிஸ்டத்தோட தியாகத்தை இவ்வளோ கொச்சப்படுத்தக்கூடிய வார்த்தை நீ பேசலாமா? எந்த அருகதையோடு நீங்கள் வந்து அடுத்து பார்ப்பீங்க தோழர்களே? எவ்வளோ உயிர்கள் போயிருக்குது. திரிபுராவில் வந்து வெட்டி கொன்னார்கள் RSS பிஜேபிக்காரர்கள், மேற்கு வங்கத்தில் அடித்து கொன்றார்கள். இந்த உயிர்கள்லாம் வந்து எதற்காக? பணம் ஈட்டுவதற்காக குறைச்சா? இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க தானே. அப்ப திரிபுராவில் வந்து பிஜேபி பண்ண அட்டுழித்து ஏன் பேச மறுக்கிறார் அவர்?
சரி, ரொம்ப ரீசன்ட் பாஸ்ட்ல நடந்த உண்மை இது. வெளியில கொஞ்சம் தேடி பார்த்தாலே தெரியும். அப்போ ஒரு பத்திரிகையாளருக்கு இது சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. இந்த இக்னரன்ஸ் இருக்குல்ல,
வந்து அவருக்கு வந்து லெஃப்ட் பாலிடிக்ஸ் வந்து இப்போ வந்து வைப்ரண்ட் ஆகுது மகிழ். இன்றைக்கு வந்து லெஃப்ட் பாலிடிக்ஸ் என்பது நான் வெறும் cpm பாலிடிக்ஸாக சுருக்கல, ஒரு இடதுசாரி அரசியல் கருத்தோட்டம் இன்றைக்கு நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க நான் பார்க்குறேன். அதுக்கான ஒரு பெரிய ஆதரவும் அது சார்ந்த உரையாடலும் இளைய தலைமுறை மட்டும் வலுவாக வந்திருக்கிறது. இந்த இடதுசாரி கருத்தியல் உரையாடல் மேலோங்குவதை உண்மையிலே ஜனநாயகத்தில் அக்கறை கொண்டவர்கள், ஜனநாயகத்தை விரும்புபவர்கள் வந்து வரவேற்பார்கள், விரும்புவார்கள், அது சார்ந்து உதவி செய்யக்கூடிய வேலையை போவாங்க.
bjp புரளியை கிளப்புது, bjp பொய்யை பரப்புது, அப்படிதான் அங்கே ஆட்சியை கலைச்சி விட்டுது. இந்த ஆபத்து எந்த ஊர்லேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ வந்து திரிபுரா எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் சொல்லும்போது இப்படி ஒரு புரளியை கிளப்பி ஆட்சியை கவிழ்ப்பதற்கு கூட பாஜகவுக்கு வலு இருக்கிறது, பாஜக அதை செய்யும். இந்த எச்சரிக்கை செய்தானே இந்த தமிழ்நாடு கான்டெக்ட்ல முக்கியமானது. ஏன் இந்த ஸ்வீப்பிங் ஸ்டேட்மெண்ட் கேட்குறேன், இந்த ஏன் இந்த இக்னரன்ஸ்?
இல்லை, இக்னோரஸ் என்பதுன்னா ஒரு ஐடியாலஜிக்கலா அவர் வேற இடத்துக்கு போயிட்டார். அவர் வருத்தப்படுவாருன்றதான வார்த்தையை வந்து நிதானமா யோசிச்சுட்டு இருக்கணும். ஒரு
அவர் நீங்க வருத்தப்படுவாருன்னு அவர் வருத்தப்படவே இல்லையே.
இல்லை, அதுதான் நமக்கு என்னன்னா வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது மகள் நிறைய பேர் எங்க என்ன தனிப்பட்ட முறையில் கேள்வி கேட்டிருக்காங்க, தலைவர்களை கேட்டிருக்கிறாங்க, கடுமையான வார்த்தையில பேசியிருக்கிறாங்க, அரசியல் நிலைப்பாடு எடுத்துக்கல. எனக்கு அது உங்க ரைட்ஸ், ஒரு ஜேர்னலிஸ்ட் ரைட்ஸ் அது. ஒருத்தர் வந்து நம்ம கூர்மையா கேள்வி கேட்பது வந்து பத்திரிகையாளருடைய அறம். அது யாரா இருந்தாலும் கை நீட்டி கேட்கறதுக்கான தேவை வந்து ஊடகவியலாளர் இருக்கணும், அது தப்பே கிடையாது. ஆனா எந்த அளவுக்கு மலினமா போயிட்டு இன்னைக்கு வந்து இவ்வளோ கேவலமான இவ்வளோ சொல்லாடலை பயன்படுத்த அளவுக்கு அவர் போயிருக்காருன்னா, I think வந்து அவர் வந்து ஒரு வலதுசாரி அந்த கருத்தில் அஜெண்டாக்கு போயிட்டாரு. ரெண்டாவது, தனக்கு ஏதாவது அவருக்கு ஃபேவரிசம் சிலது கிடைக்கிறதுக்கான ஆரம்பிச்சிருக்கலாம். இடதுசாரிகளை திட்டுவது மூலியமாக, இடதுசாரி கருத்தியல்களை வந்து வம்புக்கு இழுப்பதன் மூலியமாக அவருக்கு வந்து ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து அவர் உருவாக்கி இருக்கலாம் அல்லது உருவாக்கப்பட்டிருக்கலாம். எனவே பணத்திற்காக அல்லது ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக அவர் பேசுவதாக நான் பார்க்குறேன். உண்மையிலேயே அவர் எங்கிருந்து எப்படி வந்து சரிந்து சீரழிந்து நிலையில இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே, மேலிருந்து கீழே உருண்டு விழுந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னது இப்போ வந்து
மேலேருந்து கீழே உருண்டு விட்ட விட மகிழ் எழுந்துக்கலாம் போகலாம். ஆனால் வந்து சோறா இருந்தால் சாப்பிட்லாம், மற்றதை எப்படி பார்க்க முடியும்?
Okay, right. ரொம்ப அவருக்கே பிடித்த மொழியில், ஒரு ஸ்வீட்டான மொழியில் வந்து அவருக்கு விமர்சனத்தை வச்சுருக்கீங்க. அவருக்கு ஸ்வீட்னா என்னன்னு தெரியும். அந்த வகையில் அந்த நேர்காணலை நிறைவு செய்யலாம். இன்னொரு வாய்ப்பில் பேசுவோம். ரொம்ப நன்றி நண்பர்களே. இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம். நன்றி. Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.